நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுக்கு செய்வினை இருக்கிறதா இல்லையா என்பதை மிக எளிதாக நீங்களே கண்டுபிடிப்பது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒரு சிலருக்கு எதிரிகளாலேயோ அல்லது முகம் தெரியாத நபர்களாலேயோ தங்களுக்கு செய்வினைகள் செய்யப்பட்டு இருக்கலாம் என்கின்ற எண்ணத்தில் இருப்பார்கள். திடீர் உடல்நலக் கோளாறுகள் ஏற்படுவது, நன்றாக இருக்கக்கூடிய குடும்பத்தில் குழப்பங்கள் வருவது, விபத்தில் சிக்குவது, பணம் திருடு போவது, வேறு சில வேண்டாத பிரச்சனைகள் வந்து சேர்வது, இது போன்ற பிரச்சனைகள் இருக்கும் பொழுது இது அனைத்திற்கும் காரணம் பிறரால் செய்யப்பட்ட செய்வினையாக இருக்குமோ, இதை நாம் யாரிடம் கேட்பது, எப்படி தெரிந்து கொள்வது என்று கவலையில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் இந்த காணொளி உங்களுக்கு கண்டிப்பாக பலன் தரக்கூடியதாக இருக்கும். நமது mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுக்கு செய்வினை இருக்கிறதா இல்லையா என்பதை கண்டுபிடிக்க இந்த எளிய முறையானது உங்களுக்கு உதவும். இந்த முறையில் நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய செய்வினையை கண்டுபிடிக்க சுத்தமான மஞ்சள் பொடியை கொண்டு வெள்ளிக்கிழமையன்று விநாயகர் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்யப்பட்ட விநாயகரை பூஜை அறையில் சற்றே பெரிய அளவில் இருக்கக்கூடிய பூவரசன் இலையில் வைத்து அதற்கு குங்குமம் வைத்து சிறிதளவு அருகம்புல் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அவ்வாறு வழிபாடு செய்த பிறகு அந்த விநாயகருக்கு மருதாணி விதைகள் மற்றும் சாம்பிராணி கலந்த தூபத்தை தொடர்ந்து ஐந்து நாட்கள் போட வேண்டும். இது காலை மாலை என இருவேளை போடப்பட வேண்டும். அப்படி போடும் பொழுது நீங்கள் செய்து வைத்த அந்த விநாயகர் உருவமானது உடையாமலும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இருந்துவிட்டால் உங்களுக்கு எந்தவித செய்வினை பிரச்சனையும் இல்லை என்று நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அப்படி இல்லாமல் உடைந்து அல்லது விரிசல் விட்டோ பாதிப்படைந்தோ இருந்திருந்தால் உங்களுக்கு செய்வினை என்பது இருக்கிறது என்பதை நீங்கள் மிக எளிதாக தெரிந்து கொள்ள முடியும். இவ்வாறு நீங்கள் உங்களுக்கு செய்வினை இருக்கிறதா என்று பார்க்கும் பொழுது உங்களுக்கு செய்வினை இருப்பது உறுதியாகிவிட்டால் அதை விரட்டி அடிக்கக்கூடிய இருபத்தோரு விதமான மூலிகைகள் கலந்த புனித நீர் தயார் செய்யக்கூடிய மூலிகை கலவை பொடி எம்மிடம் கிடைக்கின்றது. அதை வாங்கி நீங்கள் நாம் சொல்லுகின்ற முறைப்படி பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய செய்வினை பாதிப்புகள் குறைய ஆரம்பிக்கும். இந்த பொடி தேவைப்படக்கூடிய நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் இந்த பொடியை வாங்கி நாம் சொல்லுகின்ற முறைப்படி உங்கள் வீட்டில் பயன்படுத்தினால் உங்களுக்கு இருக்கக்கூடிய செய்வினை பிரச்சனைகள் வெகு சீக்கிரமாக சரியாகிவிடும். இந்த பொடி மட்டும் அல்லாமல் செய்வினை பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவர்களுடைய செய்வினையை தீர்க்கக்கூடிய மற்ற பரிகாரங்களும் பூஜைகளும் செய்து தரப்படும். உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவியை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயனடையலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.